வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி 50 வந்து இன்னைக்கு 100 பாயிண்ட் மேலே இருக்குது, 23,721 நான் பேசுறச்ச. பேங்க் நிஃப்டி வந்து 400 பாயிண்ட் மேலே இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட் ஏறி இருக்கிறது ஒன்லி ஒரு டெட் கேட் பவுன்ஸு. ஏறினா ரெண்டு வாட்டி மார்க்கெட்டை விற்று ப்ரெஷர் கொண்டு வந்தாங்க. மார்க்கெட் எண்ட் ஆர்ஸ் எப்படி எண்ட் ஆகும்னு தெரியல. பட் இதில் பெருசாக ரேலி ஆச்சுன்னா they will sell into this rally. கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணுங்க. கோல்டு வந்து 7215 அப்படியே இருக்குது. வால் ஸ்ட்ரீட் ஒன் வீக் ஹை ஏறிச்சு. ஏன்னா வாஷிங்டன் போஸ்ட் ஒரு ரிப்போர்ட் வந்தது, இந்த மாதிரி ட்ரம்ப்பு வந்து அவர் ப்ராமிஸ் பண்ண மாதிரி டேரிஃப்லாம் பண்ண மாட்டார், ஒன்லி நேரோ பேஸ்கெட் ஆஃப் குட்ஸில் டேரிஃப் இருக்கும்னு. அதனால டாலர் கீழே இறங்கிட்டு ஒன் வீக் ஹை போச்சு எல்லாமே. அதுக்குள்ள ஆனால் ட்ரம்ப் ஈவினிங் வந்து என்ன சொல்லிட்டாரு, இல்லை இல்லை அதெல்லாம் சும்மா ரூமர், நான் போடுவேன் டேரிஃப்னு. அதே சமயத்தில் வந்து மைக்ரோசாஃப்ட் வந்து டேட்டா சென்டர் பிளான் ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்க. ஃபாக்ஸ்காம் வந்து சூப்பராக ரிசல்ட்டு 15% அப்பு வந்தது. $65 பில்லியன் டேர்ன் ஓவர் பண்ணாங்க. உடனே மார்க்கெட்டு சிப் மேக்கர்ஸ் எல்லாம் மேலே ஏறிச்சு. தைவான் செமிகண்டக்டர் நம்பர் TSMC $221க்கு போயிடுச்சு. அது ஒரு 52 வீக் ஹை. என்விடியா வந்து கீ நோட் அட்ரஸ் லாஸ் வெகாஸில் அந்த ஓனர் கொடுக்கறதுக்கு முன்னாடி 4% மேலே ஏறிச்சு. AMD 2.5% ஏறிச்சு. இன்ஃபோசிஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த குவார்ட்டர் கொடுக்க வேண்டிய ஆனுவல் ஹைக்கை வந்து Q4க்கு மாற்றிட்டாங்க. HCL என்ன பண்ணாங்க, 1 to 4 கொடுத்துருக்குறாங்க பர்சன்ட். ஆனால் இன்ஃப்ளேஷனோட கம்மியாக தான் ஹைக் கொடுத்துருக்காங்க ஜூனியர் லெவலில். பேசிக்லி என்ன சொல்கிறாங்கன்னா டிமாண்ட் எங்களுக்கு ரொம்ப இல்லை, வேணுங்கிற இருங்க, இல்லாட்டா கிளம்புங்கன்னு. மெயினாக கம்பெனிஸ்லாம் ப்ராஃபிட்டபிலிட்டியில் கவனிக்கிறாங்க. இன்றைக்கி ஐடி கார்த்தால பயங்கரமாக ஏறி இருந்தது. நிறைய எஃப்ஐஐஸும் வாங்கினாங்கன்னு ரூமர்ஸு. ரிசல்ட்டுக்கு முன்னாடி இதை பண்ணுறதுல என்ன அர்த்தம்னு பார்க்கலாம் அப்படின்னு சந்தேகம். பட் இந்த ரிசல்ட் இந்த வார கடைசியிலேன்னு வர ஆரம்பிச்சிடும். ரிசல்ட் வர வர தான் நம்மளுக்கு தெரியும். அதனால் நவம்பர் 2024 இன்ஃபோசிஸ் வந்து அதாவது என்ன பண்ணியிருக்காங்க, பர்ஃபார்மன்ஸ் போனஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து டிசம்பர் சேலரியோடு சேர்த்து அந்த போனஸை ஜூனியர் லெவல் எம்ப்ளாயிக்கும் மிட் லெவல் எம்ப்ளாயிக்கும் கொடுத்துருக்காங்க. டைட்டன் என்ன சொல்கிறாங்கன்னா 24% எங்கள் ரெவன்யூ ஏறி இருக்குது, ஜுவல்லரி டிமாண்டு ஒரே பூமிங்கு, எல்லா செக்டரும் எங்களுக்கு வந்து கேரட் லைனாக இருக்கட்டும், மியாவாக இருக்கட்டும், இல்லை தனிஷ்கா இருக்கட்டும், எல்லாமே 26%க்கு மேலே குரோ ஆச்சு. க்ளீன் கோல்டு வந்து 24% ஏறி இருக்குது. கோல்டு காயின் சேல்ஸு 48% ஏறி இருக்குது. டைட்டன் என்ன சொல்கிறாங்க, ப்ராஃபிட் வந்து 275 to 280 crores குறையும். ஏன்னா customs duty cut on existing இன்வென்ட்ரியை ஃபேஸ்டு மேனரில் தான் கட் பண்ணுறாங்க, அதனால ப்ராஃபிட்டு இம்பேக்ட் ஆகுங்கிறாங்க. கல்யாண்லேயும் அதே கதை. ஒன்லி திங், நாங்கள் எங்களோட ஜுவல்லரி கோத்து 41% இருந்தது, டிமாண்டு சூப்பராக இருந்தது.
இந்த கம்பெனி வந்து 24 ஷோரூம் திறந்துட்டாங்க இந்த குவார்ட்டர்லேயே. இந்த குவார்ட்டரில் இன்னும் ஷோரூம் திறக்க போகிறாங்க. 25-26இல் 170 ஷோரூம் திறப்பாங்க. 75 Kalyan showrooms, franchisee own company operated. Kalyan showrooms வந்து சவுத் இந்தியாவில் 15உம் மீதி 60 வந்து நார்த் இந்தியாலையும் திறப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அமெரிக்காவில் முதல் கல்யாண் ஷோரூம் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சுங்கிறாங்க. கேண்டீர் அப்படின்னு அவங்க கேரட்ல ஈக்குவலாக இருக்கிற ஸ்டோர் வந்து 80 ஸ்டோர் திறக்க போகிறாங்க. மிடில் ஈஸ்ட் ரெவன்யூ 22% க்ரோ ஆகிருக்கு. டோட்டலாக 11% ஆஃப் வால்யூமை கான்ட்ரிபியூட் பண்ணுது. பட் இந்த மிடில் ஈஸ்ட்டுங்கிறது எப்போ இம்பார்ட்டண்ட் ஆகும்னா, இந்த பட்ஜெட்டில் டேக்ஸை ஏற்றிங்கனாங்கன்னா இன்னும் அங்கே நிறைய சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா அங்கேருந்து இந்தியாவுக்கு எடுத்துன்னு வர போகிறாங்க. சிப்லா வந்து சிபிஆர் அப்படின்னு ஒரு மொபைல் அப்ளிகேஷன் லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மொபைல் அப்ளிகேஷனில் வந்து ஆஸ்மாக்கு வந்து timely intervention and management help பண்ணுறதுக்காக இருக்கும். அதனால் யூஎஸ்எஸ் வந்து 3 ஊது ஊதி அந்த வர்ச்சுவல் கேண்டிலை அணைக்க பார்க்குறாங்க. இந்த குளோபல் பர்டன் ஆஃப் டிசீஸ் ரிப்போர்ட்டில் இந்தியாவில் 35 மில்லியன் பேருக்கு ஆஸ்மா இருக்குது அப்படிங்கிறாங்க. இதோட மார்ட்டாலிட்டி ரேட் வந்து 3 times the global average இருக்குங்கிறாங்க. ஸோ சிப்லா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சிபிஆர் மாதிரி அண்டர் டயக்னோஸ் பண்ணதெல்லாம் இவங்க டயக்னோஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசிக்லி இது ஒரு டெக்னாலஜி கம்பெனியாக மாறுது. அடுத்தது மஹேந்திரா வந்து அவங்களோட ப்ரொடக்ஷனை 20% ஏற்றுறேங்கிறாங்க டிசம்பர்லேருந்து. இதோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி வந்து 19.92% ஆகும். 44,495 வண்டி பண்ணுற இடத்துல 53,361 வண்டி பண்ணுவாங்க. இது மெயினாக வந்து எஸ்யூவி மார்க்கெட்டில் அவங்க ஷார்ட்டேஜை அட்ரஸ் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. The company வந்து மெயினாக வந்து எஸ்யூவி ரிலேட்டட் க்ரோத்தில் இருக்குது. ட்விட்டர் ஃபுல்லாக ஒரு நியூஸ் ஓடிட்டுருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. 2026இல் வந்து டாட்டா சூமோவை ரீலான்ச் பண்ணாலும் பண்ணுவாங்க. சூமோ லான்ச் பண்ணுறது எதுக்குன்னு இருக்கும்னா, அது வந்து 9லேருந்து 10 லட்ச ரூபாயில் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஆல்ரெடி ஒரு எஸ்டாப்ளிஷ் பெரிய பிராண்டு ஃபார் டாட்டாஸு. இந்த ரீலான்ச் வந்து எதுக்குன்னா ஸ்கார்பியோவோட லோவர் எண்டு மார்க்கெட்டை தூக்கத்துக்கு இருக்கலாம் அப்படின்னு பேசப்படுறாங்க. ஆனால் இதுலேருந்து கம்பெனி ஒன்றும் பேசலை, கம்பெனி ஒன்றும் கன்ஃபார்மும் பண்ணலை இது மாதிரி இவங்க பண்ண போகிறாங்கன்னு. இப்போ வந்து விலைவாசி ஏறுது, இதை வந்து கம்பெனிஸால் ஹேண்டில் பண்ண முடியல. ஸோ கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்மாலர் பேக்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க எஃப்எம்சிஜி கம்பெனிஸ். ஏன்னா ப்ரைஸ் ஹைக் பண்ண முடியல. ஸோ இதை ஷ்ரிங்க்ஃப்ளேஷன் பண்ணுறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா சைஸை கம்மி பண்ணி அதே விலையில் வைக்கிறாங்க. கன்சியூமர் வந்து விலைவாசி ஏறலைன்னு நினைக்கிறாங்க. பட் அப்படின்னு இல்லை, இந்தியன் கன்சியூமரே ஸ்மாலர் பேக்கெட்ஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்கங்கிறாங்க.
இன் சம் கேசஸ் ஷ்ரிங்க்ஃப்ளேஷன் இல்லாமல் சின்ன சின்ன பேக்கெட்டில் கம்மி குவான்டிட்டிக்கு விற்கிறாங்க. ஸோ டாடா கன்சூமர், பிகாஜிலாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்நாக்ஸ் அண்ட் டீக்கு வந்து ப்ரைஸை ஏற்றிருக்காங்க. டாடா கன்சூமரும் பிகாஜி என்ன சொல்கிறாங்க, இந்த குவார்ட்டரில் இன்னும் ஏறும் அப்படிங்கிறாங்க. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா டிமாண்டு வந்து அர்பன் ஏரியாஸில் பயங்கரமாக குறைஞ்சிருச்சு. பிராண்ட்ஸ் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபாய்க்கு பேக்கெட்டு போட்டு கிராமேஜை குறைக்கிறாங்க. இதை தான் நான் சொன்னேன் உங்கள்கிட்ட. நெஸ்லே இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு க்ரீன் காஃபியோட விலை ஏறினதுனால எங்களால் மேனேஜ் பண்ண முடியல, இது வந்து ஒரு ஷ்ரிங்க்ஃப்ளேஷனை கொண்டு போய் விடுது அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓவராலாக சேல்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு. இந்த சேல்ஸ் அஃபெக்ட் வந்து தேர்ட் குவார்ட்டர் ரிசல்ட்ஸில் தெரியும். ஹிந்துஸ்தான் யூனிலீவர் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பாம்பேயில் ஒரு புது மாடல் ஆஃப் பிஸ்னஸ் ரெடி பண்ணுறாங்க. இந்த புது மாடல் ஆஃப் பிஸ்னஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, டைரக்ட் டு கன்சியூமர், அதாவது கம்பெனியே கன்சியூமருக்கு கொடுக்குறாங்க. நடுவில் 2-3 level of middle man, distributor இவங்களெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு நேராக வந்து அவங்களுக்கே கிரானா ஸ்டோர்ஸுக்கே சப்ளை பண்ணுறாங்க. இப்போ ரிலையன்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ரிலையன்ஸ் கன்சியூமர் 25% இறங்கியிருக்கு ரிலையன்ஸ் ஷேர்ஸ் இந்த போன 6 மாதத்தில் 52 வீக் லோ கிட்ட இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ரிலையன்ஸ் கன்சியூமர் வந்து ரீஹைட்ரேஷன், அதாவது நீங்கள் சம்மரில் வீக் ஆகிடுவீங்க, வெயில் தாங்க முடியலன்னா ரீஹைட்ரேஷன் செக்மெண்ட்டை ஆரம்பிக்கிறாங்க. ரஸ்கிக் குளுக்கோ எனர்ஜி அப்படிங்கிற ஒரு ப்ராடக்டை லான்ச் பண்ணுறாங்க. இது டாடா குளுக்கோவோட கம்பீட் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டு. ஸோ டாடா குளுக்கோக்கு காம்படிஷனாக இவங்க இந்த ப்ராடக்டை இறக்கியிருக்காங்க. உங்களுக்கு விரேன் ஜோஷின்னு ஒருத்தர் ஞாபகம் இருக்கும். ஆக்சிஸ் பேங்க்கில் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் டீலராக இருந்தவர், ஃப்ரண்ட் ரன்னிங் ஸ்கீமில் அவர் இன்வால்வ்டு அப்படின்னு அன்றைக்கி பேச்சு வந்திருந்தது. இது செட்டில் ஆகிடுச்சு, ஆக்சிஸ் பேங்க் எல்லாம் செட்டில் ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. இப்போ ஆக்சுவலாக கண்டுபிடிச்சிங்கன்னா போலீஸ் வந்து கேஸ் போட்டிருக்காங்க, எக்கனாமிக் அஃபென்சஸ் விங்க்கு மாற்றிருக்காங்க. அவர் கையில் 50 கோடி ரூபா ஃபிக்ஸட் டெபாசிட் இருந்தது. இந்த 50 க்ரோஸ் டெபாசிட் எப்படி வந்ததுன்னு கேஸ் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் 2021லேருந்து மார்ச் 2022க்குள்ளே இது நடந்திருக்கு. இது வந்து இன்சைடர் இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஸ்டாக் புரோக்கர்ஸுக்கு முன்னாடியே கொடுத்து அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் சம்பாதிக்க விட்டு அதுக்கு இவர் கமிஷன் வாங்கிட்டார். Axis bank mutual fund investor Soni பர்மருங்கிறவங்க இந்த மேலே கேஸ் போட்டிருந்தாங்க. அதனால் ஆக்சிஸ் பேங்க் ஃப்ராடு மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் கேத்தன் பரேக்கும் இது மாதிரி ஒரு பெரிய ஃப்ராடு கமிட் பண்ணியிருக்காரு. அதனால் இந்த மியூச்சுவல் ஃபண்டு, FII எல்லாம் சேஃபுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் பணமே பெரிய ரிஸ்கில் இருக்குது. உங்கள் இன்ஃபர்மேஷனை முன்னாடியே லீக் பண்ணி இந்த ஃபண்டு ஒன்று வாங்க போகிறது, ஒரு ஸ்டாக்கை வாங்க போகிறதுனா முன்னாடியே இந்த ஸ்டாக்கை வாங்கிட்டு கரெக்டாக இந்த ஃபண்டு கொடுக்குறத 2% மேலே இந்த ஃபண்டுக்கே விற்றுருவாங்க. ஸோ இது வந்து ஓவராலாக வந்து பெரிய விஷயம் இப்போ நடந்துகிட்ருக்குது.
இது போலீஸ் இப்போ இன்வால்வ் ஆகிருக்கு. கேத்தன் பரேக்கும் இது மாதிரி ஒரு பெரிய ஃப்ராடு கமிட் பண்ணியிருக்காரு. ஒன்லி திங், அந்த ஃபண்டு வந்து ஒரு US pension fund. US pension ஃபண்டுக்கு ஏஜெண்ட்டாக ஒருத்தர் அப்போ சால்கோங்கர்னு ஒரு அப்பாயிண்ட் பண்ணி அது மூலமாக ஃப்ராடு பண்ணியிருக்காங்க. இது செபி வந்து ஒரு இன்ட்ரிம் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இது மாதிரி ஒரு பூம் நடக்கிறச்ச இது மாதிரி ஃப்ராடெல்லாம் காமனாக நடக்கும். நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வடிவேல் சொல்கிற மாதிரி அங்கங்கே ஆப் இருக்கும், நம்ம தான் பார்த்து உட்காரணும். தப்பாக உட்காந்திங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. இப்போ இண்டோராமா குரூப்போடு சேர்ந்துக்கிட்டு அதானி பெட்ரோகெமிக்கல் ஃபோரேல போகிறேங்கிறாங்க. அவங்களோட ஒன்லி கன்சூமர் ஃபோக்கஸ் பிஸ்னஸ் அதானி வில்மரை கம்ப்ளீட்டாக எக்ஸிட் பண்ணிட்டாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. பைசா போல் தயன் எங்களுக்கு ஒரு சேனல் இருக்குது. அது ஒரு ஹிந்தியில் இதே கண்டென்ட்டை கொடுக்குறோம். உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்கெல்லாம் தமிழ் தெரியாது, ஹிந்தி தான் தெரியுங்கிறாங்க. அவங்களுக்கு அந்த சேனல் வீடியோ அனுப்பிச்சு அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.